மத்திய அமைச்சராக வருகிறாரா அண்ணாமலை? அமைச்சரவை மாற்றம் சூடுபிடிக்கிறது. எந்த துறையை பொறுப்பேற்கிறார்? தமிழக பாஜக தலைவர் பதவியிலிருந்த அண்ணாமலையின் காலம் முடிவடைந்ததை அடுத்து நயினார் நாகேந்திரன் புதிய மாநில தலைவராக நியமிக்கப்பட்டார். இந்த அறிவிப்பை மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டார். அப்போது அண்ணாமலைக்கு தேசிய அரசியல் அளவில் முக்கிய பொறுப்பு வழங்கப்படும் என்றும் அவரை தேசிய கட்டமைப்பில் பயன்படுத்த போவதாகவும் உறுதியளித்தார். இதையடுத்து மதுரையில் நடைபெற்ற பாஜக நிர்வாகிகள் கூட்டத்தில் பங்கேற்ற அமித்ஷா தமிழகம் வந்தார். அங்கே நிகழ்ச்சியின் போது அண்ணாமலையின் பெயர் ஒலி விழுந்தவுடன் பாஜக தொண்டர்களும் நிர்வாகிகளும் உற்சாகம் பொங்க கரகோஷம் எழுப்பினர். இந்த வரவேற்பு அமித்ஷாவுக்கு மகிழ்ச்சி அளித்தது. பின்னர் டெல்லி திரும்பியதும் அந்த அனுபவத்தை பிரதமர் மோடிக்கு பகிர்ந்ததாக கூறப்படுகிறது. அண்ணாமலையின் இந்த வரவேற்பு பாஜகவின் தேசிய தலைமைக்கு ஒரு முக்கியமான சைகையாக அமைந்தது. ஒருபடி மேலே பெயரை மட்டுமே குறிப்பிடும் தருணத்தில் கூட நிகழ்ந்த பரபரப்பான எதிர்வினையை அமித்ஷா பிரதமரிடம் குறிப்பிட்டார் என்றும் தகவல் தெரிவிக்கின்றன. இதன் பின்னணியில் அண்ணாமலைக்கு தேசிய பொதுச் செயலாளர் அல்லது தேசிய இளைஞரணி தலைவர் பதவிகள் வழங்கப்படலாம் என்ற செய்திகள் டெல்லி வட்டாரங்களில் பரவியுள்ளன. குறிப்பாக தென் மாநிலங்களுக்கு பொறுப்பாளராக அவரை நியமிக்க திட்டமிடப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் பாஜகவின் தேசிய தலைமை நியமனம் இன்னும் நடைபெறாத காரணத்தால் தேசிய நிர்வாக பட்டியலும் தாமதமடைந்துள்ளது. இந்நிலையில் மத்திய பாதுகாப்பு அமைச்சராக இருக்கும் ராஜ்நாத் சிங் பாஜக தேசிய தலைவராக நியமிக்கப்படுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அவர் அந்த பொறுப்பை ஏற்கும் பட்சத்தில் அமைச்சரவை பதவியிலிருந்து விலகுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனையடுத்து பிரதமர் மோடி வெளிநாட்டு பயணத்திலிருந்து திரும்பியதும் மத்திய அமைச்சரவை மாற்றம் உறுதியாகும் என டெல்லி வட்டாரங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இதன் அடிப்படையில் அண்ணாமலைக்கு மத்திய அமைச்சராகும் வாய்ப்பு கிடைக்கும் என கூறப்படுகிறது. பிரதமரும் உள்துறை அமைச்சரும் அவரிடம் மிகுந்த நம்பிக்கையை வைத்திருப்பதால் அவரை அமைச்சரவையில் இணைப்பதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தியுள்ளனர். இதற்கிடையே அமித்ஷா அண்ணாமலையிடம் இரண்டு முக்கிய விருப்பங்களை முன்வைத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அவை பாஜக தேசிய தலைவர் பதவி அல்லது மத்திய உள்துறை இணை மந்திரி பதவி. இவ்விருப்பங்களில் ஒன்றை அவருக்கு தரும் திட்டமுள்ளதாக தகவல்கள் கூறுகின்றன.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி.